மூன்றாம் உலகப் போர் தொடங்குகிறது. புட்டின் அவர்கள் அணு ஆயுதங்களை சுமந்து செல்லக்கூடிய மிகப்பெரிய கண்டம் விட்டு கண்டம் தாக்கும் ஏவுகணைகளை செலுத்தியுள்ளார். இதன் மூலம் உக்ரைன் மீது சர்வநாசம் செய்ய உத்தரவிட்டுள்ளார். இதன் மூலம் நேட்டோ நாடுகள் உக்ரைனுக்கு 34 நாடுகள் நேட்டோ நாடுகள் உக்ரைனுக்கு ஆதரவாக செயல்படுவதால் இது உலகப் போராக மாறும் வாய்ப்புள்ளது. இன்னும் ஒரு வாரத்தில் மாபெரும் உலகப் போர் நடக்கப் போகிறது. பாபா வங்கா தீர்க்கதரிசி கணிப்புப்படி மிகப்பெரிய அழிவை நோக்கி இந்த உலகம் சென்று கொண்டிருக்கின்றது. அமெரிக்காவும் அதால பாதத்துக்கு தனது ரூபாய் டாலர் மதிப்பு குறைந்து அந்த நாடும் திவாலாக போகிறது. உலகம் ஒரு வழியாக அழியப் போகிறது. மூன்றாம் உலகப் போர் விரைவில் அழிவதற்கு ஆரம்ப கட்ட புள்ளி அணு ஆயுதங்களை செயல்படுத்த ரஷ்ய அதிபர் புட்டின் உத்தரவிட்டுள்ளார். இதன் மூலம் பூமியின் அழிவு ஆரம்பமாகிறது. அணுவை தொட்டால் மனிதகுலம் அழியும் என்பது தெரியும். அமெரிக்கா 70 ஆண்டுகளுக்கு முன்பாக ஜப்பான் மீது 2 அணு ஆயுதங்களை செலுத்தியதால் லட்சக்கணக்கான மக்கள் அழிந்தனர். ஆனால் இந்த தடவை அணு ஆயுத போர் தொடங்கினால் பல கோடி பேர் சாவார்கள். மூன்றாம் உலகப் போர் ஆரம்பித்து விட்டது. புட்டின் அணு ஆயுதங்களை செயல்படுத்த உத்தரவிட்டுள்ளார். பொதுமக்கள் அனைவரும் வெளிநாடு செல்வதை தவிர்த்து அந்தந்த இந்தியாவிலே வாழும்படி புதுச்சேரி ஐக்கிய ஜனதாதளமும் Pondicherry king news-உம் கேட்டுக்கொள்கிறது. சப்ஸ்கிரைப் செய்யுங்கள், லைக் செய்யுங்கள், உங்கள் கருத்துக்களை வெளியிடுங்கள்.